ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமையான இன்று டிசம்பர் 9, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 8/3 காலை வரை அஷ்டமி, பின்னர் 6/2 காலை வரை நவமி, பின்னர் தசமி. நட்சத்திரம் பூராட்டாதி நட்சத்திரம் 2:56 இரவு வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் சித்தி 1:05 காலை வரை, அதன் பின் வியாதிபாதம். கரணம் பவம் 8:03 காலை வரை, பிறகு பாலவம். 7:05 இரவு வரை, பிறகு கவுளவம். 6:02 காலை வரை, பிறகு செய்துளை. கிழக்கு பரிகாரம் தயிர். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் 1:45லேருந்து 2:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. குளிகை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை. கரணம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சூரிய உதயம் 6:18க்கு. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயிலே மக நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு வழிபாடாக சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பஞ்சமூர்த்திகளுடன் வெள்ளிமயில் வாகனத்தில் திருவீதி உலா வருகிறார். சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். கடைசி சோமவார விரதம், கார்த்திகையில் கடைசி சோமவாரம். இன்னைக்கு முருகன் வழிபாடும் பண்ணலாம், அதே அளவுக்கு ராமர் வழிபாடும் பண்ணலாம். இன்றைக்கி விசேஷம் நவமி இல்லையா, ராமர் வழிபாடு பண்ணலாம். நவமி திதிக்கே உண்டானது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கலைனாலும் இறை வழிபாடில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி கிரகங்கள் பொறுத்து சில விஷயங்கள் சோமவாரத்தில் நிறைய விஷயங்கள், சோமன் அப்படிங்கிறது சந்திரன். இந்த சோமவாரம் அப்படிங்கிறது சந்திரனுக்கே சாபம் விமோசனம் கொடுத்த ஒரு நல்ல நாள். இன்றைக்கி சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக சிவ வழிபாடு பண்ணுங்கள். ஏன் கேட்டீங்க, ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மானால் வருகின்ற வினைகளை தவிர்க்கக்கூடிய, வினைகளை இல்லாத விஷயங்களாக இந்த கர்மா ஆனது உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் சிவபெருமான். சிவபெருமானை நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த சோமவாரம் அப்படின்றது சோமனை சந்திரனை பார்க்கக்கூடிய ஒரு விரதம். அந்த சோம ஈஸ்வரனை சோம முகனை அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல நல்லது என்னன்னா, சிவபெருமான் உங்களுக்கு நல்ல பிராப்தமே கொடுப்பார், பிராப்தத்தை கொடுப்பார்.
அந்த பிராப்தம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ணுற பாவங்கள், இந்த ஜென்மத்தில் தெரியாத செய்த பாவங்களுக்கு எல்லாமே விமோசனம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பேரு பெற்ற நாள். இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, நான் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேங்க, எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறவங்க தயவு செய்து விரதம் இருக்காதீங்க. உங்களுக்கு ஆரோக்கியமான உடல்நிலை இருக்குது, என்னால் விரதம் கடைபிடிக்க முடியும் அப்படின்னா காலையிலேருந்து மாலை வரை முடிந்த அளவுக்கு உணவுகளை தவிர்த்து, திட உணவுகளை தவிர்த்து, சில பேர் திரவ உணவுகளை எடுப்பாங்க, ஜூஸஸ் அந்த மாதிரி எடுப்பாங்க. நீங்கள் அப்படிலாம் எடுக்காமல் என்னால் முடியுமா, எனக்கு நல்லா தான் இருக்குது, எனக்கு பாடி அப்படின்றது நல்லா இருக்குது, ரொம்ப உடம்பு சரியில்லாமலாம் போகாது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த விரதத்தை நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருந்து சந்திரனை வழிபட்ட பிறகு உணவு சமைத்து அடுத்தவர்களுக்கு, பக்கத்து வீட்டில் அப்படி சுமகலியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் உணவு தானம் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு பச்சரிசி மஞ்சள் கலந்து பச்சரிசியை ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோமவாரத்துக்கான முழு பலனை உங்களுக்கு கண்டிப்பாக சிவபெருமான் கொடுப்பார். அன்னதானம் பண்ணும்போது அவங்களுக்கு தான் பண்ணணுமா அப்படின்னு ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இந்த சோமனை நம்ம வழிபடும் போது முழு மதின்னு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த நாளில் விசேஷமாக அந்த பண்ணிட்டு அவங்களுக்கு கையால் அச்சதை வாங்கி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த அச்சதத்தை போட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆன பெண்களும் இதை கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும். அவர் நல்ல விஷயமா உங்களுக்கு அன்பாக பழகக்கூடியவராக இருக்கும். இதில் திங்கக்கிழமையில இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, மனைவியை பிடிக்காத கணவன்கள் ஏதோ வாழணும்னு வாழ்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையிலேருந்து தீர்த்து உங்கள் கணவர் உங்களுக்கு முழு அன்புடன் ஒரு வசியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த திங்கக்கிழமை சோமவாரம், ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சோமவாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவர் ரொம்ப அன்பாக பரிபூரணமான விஷயம், அன்பு கலந்த ஒரு விஷயம், பாசம் கலந்த ஒரு விஷயமா அவங்க மேலே முழு நம்பிக்கையோட ஆசை பாசங்களோட இருப்பாங்க. இதுதான் அர்த்தநாரீஸ்வரருக்கும் ஒரு தனித்துவம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுற மாதிரியே இந்த திங்கக்கிழமை வழிபாடு விரதம் இருக்கிறவங்களுக்கு கணவர் நல்லபடியாக அமைவார். அமைந்த கணவர் நல்ல மகளை மாற்றமாகி உங்களை பேச்சை கேட்குற அளவுக்கு அவர் வந்துடுவார். அந்த அளவுக்கு திங்கக்கிழமை சோமவாரம் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு சாப்பாடு சமைச்சு சுமங்கலி யாருமே வரலைங்க அப்படின்னாலும் ஒரு நாய் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டா கூட அதுக்கே சாப விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த விரதத்தோடைய முக்கிய பங்கு. அப்போ சாப விமோசனம் கொடுத்த நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு சக்தி உள்ளவங்களாக மாறுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், இந்த நாய்க்கு உணவளிக்கிறது, சுமங்கலிக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். எனக்கு யாருமே இல்லைங்கன்னா நாய்க்கு போடுங்க, நாய்க்கு ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இந்த சோமவாரத்தில் நான் போன ஜென்மத்தில் அந்த நாயாக உருவெடுத்தவங்க ஒரு பாவம் பண்ணிருந்தாலும் நாயாக பிறவி எடுத்து அந்த பிறவிக்கான பலனை வந்து அடையிறதுக்காக சோமவாரம் விரதம் இருக்கிற ஒரு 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 ஐயருக்கு வீட்டில் வந்து சாப்பாடு போடும்போது அது சாப விமோசனம் பெற்றது அப்படிங்கிறது புராண கதைகள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சோமவார விரதம் இருக்கும்போது உங்கள் பாவ புண்ணியங்கள் எல்லாம் பாவத்தெல்லாம் கழித்து புண்ணியங்கள் அதிகமாக சேரும். இது உங்களுக்கு முக்தியை கொடுக்கும், நல்லதை கொடுக்கும். வாழ்க்கையில் இந்த இல்வாழ்க்கை நிறைய சொகுசான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியிலேருந்தும் நீங்கள் வெளிவருவீங்க அப்படிங்கிறது சத்தியமான ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடு பண்ணும்போது எந்த ஒரு மனசுலையும் வைக்காமல் நீங்கள் சிவ வழிபாடை ரொம்ப ரொம்ப மனதார பண்ணும்போது சிவன் கண்டிப்பாக நேரில் வருவார். நிறைய ரூபத்தில் வருவார். எந்த ரூபத்தில் வருவார்னே நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வரவங்க எல்லாத்துக்கும் வணக்கம் வைங்க. அதே மாதிரி இந்த சாப்பாடு போடுங்க. கண்டிப்பாக அவர் முழு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு இந்த நாளில் கண்டிப்பாக கொடுத்துருவார். இன்னைக்கு அவரவர் ராசி பலனை தெரிஞ்சுக்கலாம். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு விருத்தி அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் தன விருத்தி, குடும்ப விருத்தி அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு அமையும். சில பேருக்கு குழந்தைங்களே இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் அரசாங்க வழியில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு வந்து வழிபாடாக திங்கக்கிழமை சோமவாரமாக இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பச்சை கற்பூரத்தை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு நெய் தீபத்தை ஏற்று அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் அப்படியே தூவி விடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். வில்வ இலை மாலையை இப்போ வந்து நீங்கள் சூட்டுவதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடிய விஷயமாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது மிக உன்னதமான நிலையில இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துல பணம் வரும், கேட்ட மாதிரி பணம், உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மிகப்பெரிய உச்சாணியை நோக்கி அப்படின்னு செல்வீங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். யோசிக்காம செய்கிற சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசித்து செயல்படக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக உண்மையான ஒரு நெருக்கடியான நிலையில இருந்தெல்லாம் இப்போ வெளில வருவீங்க. கடன் சுமைகள் குறையும். மிகப்பெரிய உச்சாணியை நோக்கி இன்னைக்கு செல்வீர்கள். அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். சிவ வழிபாடு இன்னைக்கு மாலை நேரங்களில் நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. வெள்ளை ஆடையை தானம் கொடுப்பது மிகப்பெரிய வெற்றி ஆன கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
மிதுன ராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். அரசாங்க தேர்வில் வெற்றி பெறக்கூடியது ஆக இன்னைக்கு அமையும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சில சில தடைகள், தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு யோசித்து செயல்படுங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு முறை இல்லை 100 முறை யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரியவர்களுடைய ஆசி அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வாக்கில் தெளிவு பிறக்கும். வாக்கில் உங்களுக்கு நல்ல பேர் உண்டாகும். செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு மாலை பொழுதுகளில் சிவபெருமானை நீங்கள் வழிபடும் போது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது பெருக்கள் கிடைக்கும். சிவபெருமானை எப்படி வழிபடுறது அப்படின்னா, பச்சை நிற ஆடையை தானமாக கொடுத்து வழிபட்டால் இன்னைக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க இன்னைக்கு உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. மனநிலை பிரச்சனைகள், அதாவது மன உளைச்சல், மன சிக்கல், மன ஒரு ஆரோக்கியம் கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படிங்கிற பாயிண்ட் அவுட் வீட்டில் இருந்து வந்தாலும் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்காக சந்திராசிரமமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள், புதிய முடிவுகள், புதிய ஒரு விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் யோசிச்சுக்கிட்டே போகிறது, நிறைய விஷயங்களை தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறது வந்து இந்த யோசித்து எது எதையோ யோசித்து இந்த வண்டி ஓட்டும் போது தான் நிறைய யோசிப்போம். அந்த மாதிரிலாம் போகாதீங்க, அது பெரிய ஆபத்துகள்லாம் கொடுக்கும். அதனால் சந்திராசிரமனால இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் பாட்டு ஒரு செகண்டு தான் ஒரு மனுஷனோட லைஃபெல்லாம். ஸோ அந்த ஒரு செகண்ட் நம்ம கவனமாக இல்லைன்னா அதுக்கான பாதிப்பு நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் சந்திராசிரமத்தில் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அப்போது அது ரொம்ப பயப்படவும் தேவையில்லை. விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்கிற விஷயங்களை கவனமாக செஞ்சீங்கனாலே போதும், நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை பொழுதுகளில் விநாயகர் வழிபாடும் பண்ணிக்கோங்க, சிவ வழிபாடு பண்ணிக்கோங்க. சிவ ஆயிலை நட்சத்திரம் காலையிலே சிவனும் விநாயகரும் நீங்கள் வழிபட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை அதை ஏற்படுத்திவிடும். கண்டிப்பாக வெள்ளத்தை உண்பதுனால சந்திராசிரமத்தோடைய பாதி பலன்கள் குறைஞ்சிரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்கள் ஓய்வு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க ஒரு சில சஞ்சலங்கள், மனசஞ்சலங்களால், மன உளைச்சல்னால் ஒரு சில ரெஸ்ட்லெஸ்ஸான ஃபீல் அப்படிங்கிறது கொடுக்கும். ரெஸ்ட்லெஸ்னால் என்ன, ரொம்ப சோர்வை கொடுக்கும், ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி முக்கிய முடிவுகள் அப்படிங்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சிம்மராசி மக நட்சத்திரம் பொதுவாகவே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுக்கிற முடிவுகளை யோசித்து எடுங்க. 100 முறை யோசித்தாலும் பரவாயில்ல, ஆனால் புது முடிவுகளை எடுக்க வேண்டாம். அன்றாட பணிகளை செய்து வாருங்கள். சந்திராசிரமத்தோடைய உக்கிரம் குறையிறதுக்கு கண்டிப்பாக அருகம்புல் மாலையை விநாயகருக்கு சூட்டின பிறகு உங்களுடைய அன்றாட பணிகளை ஆரம்பிங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. சிம்மராசிக்காரங்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. KANNI ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள் விலகக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி கொடுத்துரும். அதே மாதிரி வரவு செலவு கணக்கில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி பாண்டு பத்திரத்தில் இந்த ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த மாதிரி யாருக்கும் பண்ணி கொடுக்காதீங்க, அது பெரிய சங்கடத்தில் போய் முடியும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக KANNI ராசிக்காரங்களுக்கு இருக்குது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க இன்னைக்கு இன்பகரமான ஒரு நல்ல நாள். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். நண்பர்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக இந்த நாளை கழிப்பீங்க. பழைய நண்பர்களுடைய ஒரு சந்திப்பு, புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய இன்பத்தை கொடுத்துவிடும். அதே பழைய நினைவுகள்னால் ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக சொல்லலாம். இன்னைக்கு எடுக்கிற புது முயற்சிகள், அது மாதிரி புதிய முடிவுகள் அப்படிங்கிறது தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். THULAM ராசிக்காரங்களுக்கு அதிகமான நஷ்டத்துல இருந்து இன்னைக்கு தப்பிச்சு வெளியில் வருவீங்க. சில பேர் பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் பனி போல விலகும். THULAM ராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு சிவபெருமான வழிபடுறது ரொம்ப நல்லது. சிவ சேத்திரங்களில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று ருத்ராட்சம் அப்படிங்கிறத அணிஞ்சு வழிபடலாம். இல்லை ருத்ராட்சத்தை தானமாக கொடுக்கலாம். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க அப்படின்னா விபூதி அப்படிங்கிறத நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்றிவிடும். கண்டிப்பாக THULAM ராசிக்கார கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. VIRUCHIGAM ராசிக்காரங்க மறதினால நிறைய பிரச்சனை இன்னைக்கு வரும். தடை தாமதங்கள் ஏற்படும். உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் அன்றாட பணிகள்லேயே சில சில பிரச்சனைகள் வரும், மிஸ்டேக்ஸ் வரும். அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை கொடுக்கும். அவுட்புட் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய THULAM இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே VIRUCHIGAM ராசிக்காரங்க வேகம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் விவேகத்தை மாற்றி அமைக்கிறது மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. VIRUCHIGAM ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக மிருக வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிவ வழிபாடு அப்படிங்கிறது வில்வ மாலை இலையை நீங்கள் மாலையாக தொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப வெற்றிகளை கொடுத்து தீரும்.
DHANUSU ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாள். நீங்கள் இன்னைக்கு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கிற விஷயம் இன்றைக்கி வந்துடும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. THULAM ராசிக்காரங்க, அதாவது DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக நிறைய விஷயங்கள் வழிபாடு பண்ணுவீங்க. ஆனால் இன்னைக்கு முக்கிய பக்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தில், பக்திங்கிற விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பீங்க. உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நிறையா சென்று வருவீங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி DHANUSU ராசிக்காரங்க இன்றைக்கி அந்த முக்கிய விஷயங்கள்லாம் நிம்மதி பெற மூச்சு விடக்கூடியதாகவும் சிவ வழிபாடில் உங்களோட கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இன்றைக்கி DHANUSU ராசிக்காரங்க பொதுவாகவே ஏதாவது ஒரு செயல்கள் செய்யும்போது ஒரு நிம்மதி இருக்கணும்னா அவங்களுக்கு அந்த விஷயம் முடிஞ்சால் தான் நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ அந்த விடாமுயற்சிக்கான வெற்றி இன்றைக்கி கிடச்சி நிம்மதி பெறுவீர்கள். DHANUSU ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்ணுறதன் மூலியமாக ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். சிவ வழிபாடு பண்ணும்போது அர்ச்சனை செய்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற முயற்சிகள் தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும். நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள்னால் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். யோசிக்காம நிறைய விஷயம் பண்ண விஷயம்லாம் இன்னைக்கு வந்து யோசித்து செயல்படக்கூடியதாகவே கண்டிப்பாக இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படின்றது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாடில் நீங்கள் போயிட்டு சிவ வழிபாடை நீங்கள் மனதார மனசில் நினச்சி நீங்கள் கண்ணீர் விட்டு அழுதாலும் இந்த கடவுள் வந்து உங்களுக்கு காப்பாற்றுவார். அதே மாதிரி உங்களுடைய குறைகள் நிறைகள் எல்லாமே சொல்லி வழிபடுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சிவ வழிபாடில் பாலாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். காலை வேளைகளில் இதை பண்ணுங்கள். ரொம்ப விசித்தமான நல்ல பலன்கள் ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க அமைதியாக இருக்கக்கூடிய, எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு யோசிக்காமல் செய்கிற விஷயங்கள்னால சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். இன்னைக்கு தன தானியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் ஒரு சில மன உளைச்சல்கள், மன ரீதியான மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு அமைதியாக கடந்து செல்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்ச நாளாகவே ஜென்ம சனினால் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அது மன உளைச்சலும் மன திருப்தியின்மையும் கண்டிப்பாக கொடுத்துரும். ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேங்க, ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயங்களில் நடக்கும்போது அமைதியாக கடந்து போங்க. அது நல்லது தான் உங்களுக்கு கொடுக்கும். சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு பண்ணும்போது பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று இந்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து மாடு அங்கே இருக்கிற பசு மாடுகளுக்கு கொடுக்குறதும் இல்லைங்க. அங்கே பசு மாடுலாம் இல்லை அப்படின்னா நந்திகேஸ்வரருக்கு நீங்கள் வெத்தலைப்பாக்கு மாலை அப்புறம் ஒரு வாழைப்பழம் வச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் அது இன்றைக்கி கொடுத்துரும்.
மீன ராசிக்காரங்க முயற்சி மெய்வருத்தி கூலி தரும்ன்ற மாதிரி முயற்சி வெற்றியை கொடுக்கும். முயற்சி விடாமல் முயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். ஆனால் அதுக்கான அச்சாணியாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு அதுக்கான நாளாக இருக்கும். உங்களுடைய எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூட்சம நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டாகும். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்சென்டிவ் இருக்குது. தனியார் துறையில் வாழ்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய முயற்சியினால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அனைத்து வகையிலுமே விஸ்வரூப வெற்றியை பெறக்கூடிய ராசியாக மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த நாளில் மீன ராசிக்காரங்க சிவ வழிபாடு பண்ணும் போது மனதார கண்ணீர் விட்டு அழுகும் போது கண்டிப்பாக அவர் சிவன் தேடி உங்களுக்கு வருவார். உண்மையாக உளமாற நீங்கள் பண்ணும்போது சிவ வழிபாடின் மூலம் நல்லது கொடுக்கும். சிவனை வழிபடும் போது நீங்கள் வில்வ மாலைகளை எடுத்து அர்ச்சிப்பது இல்லை அப்படின்னா வில்வ மாலையை தொடுக்கிறதுக்கு கொடுக்கறது, இந்த தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த வில்வ மாலைகள் நீங்கள் வச்சிங்கனாலே போதும், நல்ல வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெறுவதற்கு எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.